வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா நம்பியூர் மாவட்டம் மூணாம்பள்ளி கோழி சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆரம்பித்து சுமார் ஒரு 5 மணி அளவில் ஆரம்பித்து 12 மணி மட்டும் இந்த சந்தை நடக்கும். ஃபைனல் பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு கூட முடிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. விதவிதமாக ரக ரகமாக இங்கே சேவல்கள், கறிக்கான கோழிகள்னு வந்து இறங்கிட்டே இருக்கும். ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். இந்த சந்தை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்பியூர் டு குருமந்தூர் செல்லும் சாலையில தான், நம்பியூர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஃப்ரெண்ட்ல அமைஞ்சிருக்கு. ஓகே, இன்னைக்கு விலை நிலவரம் எப்படி என்னன்னு பார்த்துருவோம். வாங்க பதிவுக்கு போவோம். இன்னைக்கு வந்து பூரா விடையா கொண்டாந்துருக்கீங்க. எல்லாம் ஒரிஜினல் நாட்டுக்கோழிங்களா? என்ன ரேட்டுமா வருது? 550 கிலோ. இதே சேவலாக இருந்தால் என்ன ரேட் வரும்? 600 ரூபா வரும். சரி, ஓகே. இந்த மாதிரி விடைகள் சேவல்கள் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? அப்படியே உங்கள் நம்பர் தர முடியுமா? அப்படியே உங்கள் பேர் ஃபோன் நம்பர் சொல்லிடுங்க. சர்வேஸ், எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்க? அவங்க ஃபோன் நம்பர்?
70 10 46 98 80.
சரி, ஓகேம்மா. வார வாரம் சந்தைக்கு வந்துடுவீங்க, இங்கே வந்து வாங்கிக்கலாம். சரிம்மா. எல்லாமே பார்த்தீங்கன்னா கறிக்கான நாட்டுக்கோழிகள், சேவல்கள் நிறைய இருக்கு.
கரெக்டாக வருங்க.
ஆனால் இன்னைக்கு கிலோ என்ன ரேட்னு போகுது?
கிலோ 600, 650ண்ணா.
சேவல்லாம் கோழி
சாவல் 650, கோழி 550.
550.
ஆமாங்க, நான் இதே ஊர் தாங்க, சொந்த ஊர்.
நீங்கள் எங்கேருந்து வர்றீங்க? இதே ஊர் தான், சொந்த ஊர்.
சொந்த ஊர்.
இந்த மாதிரி சேவல்கள் கோழிகள் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணிக்கலாங்க.
அப்படியே நம்பர் சொல்ல முடியுமா?
நம்பர் வயசு நம்பர் சொல்லுங்க. ஒரே நிமிஷங்க.
சொந்த ஊர் அது, இந்த ஊர் ஏரியா கோடீஸ்வரர்.
கோடீஸ்வரன். பேரே கோடீஸ்வரனுங்களா?
ஆமா, இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க.
கலாய்க்கிறாரு அண்ணன் வந்துட்டு உள்ள.
ஆமாங்க, 97 151 50 107ங்க.
97 151 50 107. எத்தனை உருப்படி நான் கைவசம் வச்சிருப்பீங்க
இப்போ ஒரு எப்படியும் ஒரு 100 150 ரூபாய் இருக்குண்ணா மினிமம்.
எப்பவுமே?
எப்பவுமே இருக்குங்க.
உங்க பேருங்க?
என் பேரு சரவணகுமார்.
சரவணகுமார். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, எப்போ கான்டாக்ட் பண்ணிக்கலாண்ணா.
சரிண்ணா.
ஓகேண்ணா, தேங்க்யூண்ணா.
டிரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களா?
என்னங்க, நல்லா எக்ஸ்போர்ட்டே பண்ணுங்க, எக்ஸ்போர்ட்டே பண்ணுங்க.
எக்ஸ்போர்ட்டே பண்ணுவீங்க. சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா.
தம்பி வணக்கம், உங்க பேரு?
கார்த்திக்.
கார்த்திக். இப்ப என்ன சேவல் ஒன்று வாங்கியிருக்கீங்க, என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
2000 ரூபாய்க்கு.
2000 ரூபாய்க்கு. எத்தனை மாசம் பட்டாது?
நண்பனுக்கு தான் தெரியுங்க.
நண்பனுக்கு தான் தெரியும். சரி சரி. நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
டிஃபன் கடை வச்சிருக்கேன். டிஃபன் கடை வச்சிருக்கேன்.
டிஃபன் கடை வச்சிருக்கீங்க. இப்ப என்ன இது வளர்ப்புக்கா இல்ல டிஃபன் கடைக்கா?
வளர்த்துருக்கு.
வளர்த்துருக்கு. சரி, ஓகேம்மா. பார்த்தீங்கன்னா
இந்த பையன்
கொடியான்ல இருந்து நிறைய பேர் எல்லாம் சேவல் கொண்டாந்துட்டு இருக்காங்க. விலை பேசிட்டு இருக்காங்க. நீங்க எத்தனை நாளா இங்க சந்தைக்கு வந்துருக்கீங்க? வாரம் வாரம் வருவீங்க. இது எத்தனை மாசம் பட்டா கொஞ்சம்?
2 மாசம் குஞ்சு. சரி, ஓகேம்மா. வணக்கம். இப்போ வந்து சேவல் வாங்கியிருக்கீங்க. என்ன ரேட்டுக்கு இந்த சேவல் வாங்குனீங்க?
இது கொண்டு வந்தது நான் சேவல்.
விற்கிற கொண்டு வந்திருக்கீங்களா? சரி சரி. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம்.
எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
கைவாசம் 4 உருப்படி இருக்கு.
4 உருப்படி இருக்கு.
ஆமாம்.
நீங்க எந்த ஏரியால இருந்து வரீங்க?
செம்மண்டோலைங்க.
செம்மாண்டபாளையம். அப்படியே உங்க நம்பரையும் தர முடியுமா?
84 38 76 27 38 27 37.
84 38 76 22 27 37. இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் சேவல் வேணா வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கோங்க.
எத்தனை உருப்படி கட்டுத்தரையில் வச்சிருப்பீங்க?
கட்டுத்தாரில் மொத்தமாக 6 உருப்படி.
6 உருப்படி இருக்கு. அது போக ரெகுலராக வாங்கிட்டே இருப்பீங்களா?
ஆமாம்.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா கீரின்னு நினைக்கிறேன். ஐயா, இது என்ன விலை வருங்க ஐயா? என்ன விலை வருங்க? 3 ரூபா வரும். 3 ரூபா வரும். 3 ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க இந்த சேவல். அது போக பார்த்தீங்கன்னா இங்கே பட்டி நிறைய போட்டிருக்காங்க. ஆட்டுக்குட்டிகள், பால் குட்டிகள் வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த பட்டியல் இதை பற்றி விலை நிலவரம் வந்து நம்ம தமிழ் சிங்கம் சேனலில் லைவ் போட்டுடலாம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 பட்டிகள் இருக்கு. எல்லாமே ஆட்டுக்குட்டி பட்டியல் தான். அப்படியே இதில் பார்த்தோம்னா, ஆனால் இந்த மயில் என்ன ரேட்னா வரும்?
ஆமா.
2000. அருமையான பெருவெட்டு ரகத்தை சேர்ந்த மயில் 2000 ரூபா விலை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மயில் இருக்கு, நல்ல சைஸ் கோழின்னு நினைக்கிறேன். பால் கட்டெல்லாம் ஜம்முன்னு இருக்கு. இந்த மயில் என்ன ரேட் வரும்? ஹலோ, 2500. நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா? வாங்கி சேலை. இப்ப வியாபாரி. எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
அவர் பொண்ணுதான் கொண்டு வருவார் ஐயா, வளர்த்தியெல்லாம் கொண்டு வர மாட்டாரு.
வேண்டாம். பார்த்தோம்னா தொட்டி வித்துட்டு இருக்கிறாங்க. தம்பி, இதெல்லாம் என்ன ரேட் வரும்? தீவன தொட்டி
இந்த தொட்டி 320 ரூபாங்க.
320. நல்லா ஹெவியான தொட்டியா? இந்த தொட்டி அடுத்த சைஸ் 260.
இந்த தொட்டி 260 ரூபாங்க. இது
இது தண்ணி தொட்டியா? இது 3 300 ரூபா.
100 ரூபாங்க. இது 3.
இதுல எத்தனை தண்ணி ஊத்த முடியும்?
இது ரெண்டு சம் தண்ணி.
2 சொம்பு ஊத்தலாம். அது பெரிய தொட்டி என்ன ரேட் வருது?
இது ஒன்று 100 ரூபா வருதுங்க.
100 ரூபா வருது. நீங்க எப்படி தயார் பண்ணி கொண்டாடுறீங்களா?
ஆமாங்க.
நீங்க தயார் பண்றீங்களா உங்க டாடியா?
அப்பா
பப்பா. இந்த மாதிரி சேவல் வேணா உங்க அப்பா வச்சு சேவலுங்கிற தொட்டி வேணா உங்க அப்பா கான்டாக்ட் பண்ணலாமா? உங்க அப்பா நம்பர் தருமா? இல்ல சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
சந்தைக்கு வந்து வாங்கிக்கலாம்.
சந்தைக்கு வந்தே வாங்கிக்கலாம். சரி, ஓகேம்மா. இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா மயிலே கூவத்தாடி நல்லா மத்துப்பு அமைப்போடு இருக்கு. வீடு ஜம்முன்னு இருக்கு. கருங்காலு கருமூக்கோடு இருக்கு. கூவத்தாடி மயில். யாருது என்ன ஏதுன்னு தெரியல, கட்டி வச்சிருக்காங்க. அப்படியே இதுல பார்த்தோம்னா உங்களை வீடியோ எடுக்கலாமா? நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆமா, வளர்த்தி கொண்டு வரேங்க.
இதெல்லாம் என்ன ரேட்டுமா வருது?
இது என்ன 1300, 1200 தாங்க.
1500 ஒவ்வொன்றும்.
1500.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கோட்டுப்புலாபாளையத்துலேருந்து வரேன். கோட்டுப்புலாபாளையம்.
எத்தனை சேவல் இன்னைக்கு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு ஒரு 4 சேவல் கொண்டு நாலுமே போயிடுச்சு.
நாலுமே போயிருச்சு. போயிருச்சுன்னா வித்துருச்சு. போயிருச்சுன்னு மொட்டையா சொன்னா வேற மாதிரி தெரியுமில்ல. அதே அந்த சேவல் உங்களுதா? வெள்ளை உங்களுதா? அது என்ன ரேட்டுமா வருது?
2500.
2500. சரி ஓகே.
100 ரூபாய் கையில கொடுக்க மாட்டியா எனக்கு? அதனால லாஸ் கூட ஆயிருக்கிறது.
வாங்கிக்கலாமா
சரி.
சார்?
இன்னைக்கு வந்து எத்தனை சேவல் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
சார் ஒரு 5 ரூபாய் வேணுங்க.
5 உருப்படி எல்லாமே சேல் முடிஞ்சுதா?
ஆமாங்க.
என்ன ரேட்டு கொடுத்தீங்க?
2700ங்க ரெண்டு, 2700 ரெண்டுங்க, 2000 மூணு.
2000ல 3.
ஆமாங்க.
வாரமான ஆட்டு சந்தை இல்லைன்னா கோழி சந்தை ஏதோ ஒன்று பண்ணலாம்.
ஆ சார், ஏதோ ஒன்று பண்ணலாங்க.
சரி சரி. இன்னைக்கு விற்பனை எல்லாம் எப்படி போகுதுங்க?
ஆ சுறுசுறுப்பாக போதுங்க ஐயா.
சுறுசுறுப்பா போயிட்டு இருக்குது.
550 ரூபாய்க்கு போதுங்க சார்.
550 ரூபாய்க்கு போகுது கிலோ.
ஆமாம் சரி.
சரி ஓகேண்ணா. இருங்க மைக் எடுத்துக்கிறேன், அப்படியே போயிடாதீங்க. அண்ணா இது என்ன ரேட்னா வரும் இந்த சேவலை?
நான் 5 ரூபா சொல்றேண்ணா.
5 ரூபா சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
கொடுத்துடலாண்ணா.
அனுசரிச்சு வந்தா கொடுக்கலாம். எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
4 கிலோக்கு மேலே வரணும்.
4 கிலோக்கு மேலே வரும். சரி ஓகேண்ணா. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அருமையான செங்கருப்பு மத்துப்பு அமைப்பு கொண்டது. வால் வெடிவால்ல சிறு தூக்குவால் டைப்ல வருது. கால் வந்து சார மஞ்சள் கால் நினைக்கிறேன். இது என்ன ரேட்னா வரும்? 3500. எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க? 3.25 கிலோ. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அதுதான் ரேட் கரெக்டாக.
அதான் ரேட், அது கம்மியாக ஆகாது. அது உங்களுதா கொண்டுறோம். அது என்ன ரேட்னா வரும்? 5 ரூபா. 5 ரூபா சொல்றாங்க. சரி ஓகேண்ணா. குருவிப்பூ கரும்பு கூட சேர்ற அருமையான மயில் பட்டம் ஒன்று கொண்டாந்துருக்காங்க. கால் கருங்கால் ரெண்டு கொண்டாந்துருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா குருவிப்பூ தான் நினைக்கிறேன். ரெண்டுமே ஒரு ஒரு கூம்புல போகிறதா இருக்குன்னு நினைக்கிறேன். என்ன ரேட்டுமா வருது? 3 ரூபா. அது 4500. ஏன் இதுக்கு அதுக்கு ரேட்டு எவ்வளோ? அதனால ரேட் அதிகம். இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா? எத்தனை உருப்படி கைவசம் வச்சிருப்பீங்க?
ஒரு 6.
6 உருப்படி இருக்குது. ரெண்டுமே பார்க்கறதுக்கு அச்சசும் ஜம்முன்னு இருக்கு. உங்க நம்பர் தர முடியுமா?
ஆ தரலாங்க.
அப்படியே சொல்லிடுங்க.
80
80
80 56 66 0 200.
0 200.
ஆமாங்க.
பேரு?
பேர் வந்து சஞ்சய்ங்க.
சண்முகம் சஞ்சய்.
சஞ்சய் சஞ்சய்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
சரி.
நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா கருங்கீரி குருவிப்பூ ப்ளஸ் கருமூக்கு. வால் வந்து லைட்டாக தூக்குவால் டைப் மாதிரி இருக்கு. கால் வந்து சார வெள்ளைக்காலில் சேர்ற அருமையான சேவல். என்ன ரேட்டுமா வருது? 2500. எத்தனை மாதம் குஞ்சு இது? எலும்பு தானா? எத்தனை மாதம் இருக்கும்? ஒரு 5 மாதம் இருக்குமா? 6 மாதம் இருக்கு. இந்த மாதிரி சேவல் வேணும் உங்களுக்கு கனெக்ட் பண்ணலாமா? குழந்தைங்க கொண்டாடுறீங்களா? மாமாட்டு தான் இருக்குது. சரி ஓகே. ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? 2 ரூபானா கொடுத்துடலாம். சரி ஓகேம்மா. பார்த்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லாமே சேவல் தான் கொண்டாந்துருக்காங்க. எல்லாம் ட்ரைனிங் பேசுகிற கொண்டாந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. பெரிய பெரிய கட்டுத்தரை வச்சிருக்கிறவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ரகத்தில் சேர்ற அருமையான பெருவெட்டு சேவல்கள் வாங்கலாம் சந்தையில். ஓகே, மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம் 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 வணக்கம்.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.